கேக்குறேன்.
யார் என்ன முரட்டாளா இருக்கு.
போகுது பார் போகுது பார் சத்தம் கேட்டது.
உங்களை பார்த்தோன்னே உங்களை பார்த்தோன்னே எனக்கு அது மாதிரி இருக்கு.
ஒளிப்பா எட்டா இருக்கு. எது மாதிரி
மறைந்திருந்த தாக்கம் தெரியுமா ஒண்ணு?
மறைந்திருந்து தாக்குமா?
ம் மறைந்திருந்தே தாக்கும் விலங்கு என்ன?
யானை
யானை நேருக்கு நேரம் வரும் மறைஞ்சல கொரில்லா.
வேட்டு போட விட்டு இந்த
அதனாலதான் இன்னைக்கு ராணுவத்துல கொரில்லான்னு ஒரு தாக்குதல் படையை வச்சிருக்காங்க.
அப்படியா
எங்க இருக்காங்கன்னு அதான் மறைந்திருந்து தாக்கக்கூடியது கொரில்லா. ஆளு அரவத்தை பார்த்துன்னா அப்படியே மறைஞ்சிடும், எந்த இடத்துல இருக்கே தெரியாது.
கொரில்லா?
எந்த எந்த பக்கம் வந்து தாக்குதே இருக்கு. நம்ம நினைப்போம் ஒண்ணுதான் இருக்குன்னு. அந்த ஒண்ணு எதுக்கு தெரியுமா வச்சிருக்கோம்? அது பக்கத்துல நம்ம போக சுத்தி இருக்கிற பூரா நம்மளை வைக்கிறது,
ஓஹோ,
நம்மளை பொறி வச்சு பிடிக்கிற மாதிரி.
ஒரு விவரம் தெரியல.
ஆ அதான் கொரில்லா தாக்குது. அது மாதிரி இப்ப நான் அப்படி வரும்போது நீங்க மறைந்திருந்து அந்த மாதிரியே எது மாதிரி கொரில்லான்னா என்னன்னு
சரி, இந்த கொரில்லான்னா என்னன்னு எனக்கு தெரியாம தான் பேசிக்கிட்டு இருக்கேன் உங்கள்கிட்ட.
என்ன கொரில்லா குரங்கு தெரியாதா?
அடடா,
என்ன மாமா என்ன மாமா என்ன மாமான்னு அடடாடானா என்ன அர்த்தம்?
ஆமா மாமா, அடடா ஒரு ஆச்சரியக்குறி.
ஆனா உள்ளே உள்ளபடியே சொல்றேன், நீங்க ஒரு பன்முக கலைஞன். எப்படின்னு கேளுங்க.
எப்படி
அதுபோல இந்த இசை கச்சேரியில பாடி எத்தனையோ பேர் தான் பாடியிருக்காங்க.
உண்மை?
இந்த நேரத்தில் நான் சொல்ல வேண்டிய ஒரு முக்கியமான இடம் அந்த இடம். யார் பாடின அவ்வளவு சிறப்பாக பதிவாக வந்துச்சானா நம்ம நாடகத்துறையை பொறுத்தளவு நீங்கள் பாட்டுதான் அத்த மகளே என் செப்பு சேலையே தமிழ்நாடு பூரா அந்த பாட்டு இருக்கு.
சந்தோஷம் சந்தோஷம்.
ஆனாலும் கூட அந்த உயர்ந்த நிலைக்கு வந்தாலும் ஒரு தலைக்கணம் இல்லாமல் இருக்கீங்க பாருங்க.
ஆ சந்தோஷம். இல்லை
ஏன்னா இந்த பொம்பளை பிள்ளை விஷயத்துல தான் கொஞ்சம்
இது
அது ஒன்று தான். இல்லை நான் அது நான் சிவசிவா நான் அது நான் பார்க்கல, கேள்விப்பட்டது.
அதுக்கு தான் நீங்க என்னை ஏற்றி சொன்னக்கு சொல்லாமே இருந்துக்கலாமே. ஆ என்ன பொம்பளை பிள்ளைன்னா ஒன்றும் புரியலையே.
அதுவும்
அப்ப என்ன என்ன நினைப்பா ஊர் உலகத்தில்?
எப்போ மட்டும் உங்களை என்ன நினச்சிருக்காங்க?
நல்ல பையனா இருக்கேன், கடைசியில் பொம்பளை விஷயத்துல வீக்காம சொல்லிட மாட்டாளா?
அது நம்ம ரெண்டு பேருமே அப்படிதான். அதை விடுங்க. என்ன சிரிக்கிறீங்களே?
சரி, இப்போ மனுஷனா பிறந்தாலே ஆமா இல்லை உண்மை.
இப்போ இங்கே வந்து இத்தனை பேர் வந்திருக்காங்கல்ல, யாருக்காவது ஜோடி இருக்கா? நமக்கு தான் தினம் ஒரு ஜோடி. அதைத்தான் நான் சொன்னேன்.
அதுதான் சொன்னீங்களா?
நீங்க என்ன நினைச்சீங்க?
நான் வீட்டில் இருக்க சோடினா எனக்கு பயம் கொடுத்து
நேற்று பார்க்குறேன், நேற்று ஒரு ஆளோட போறீங்க, முந்தா நாள் பார்க்குறேன், முந்தா நாள் ஒரு ஆளோட போறீங்க, இன்னைக்கு பார்த்தா இன்னைக்கு ஒரு ஆளோட வந்திருக்கீங்க.
எங்கே போகணும்னு சொல்லுங்க அதை முதல்ல. ஆ அப்படி சொல்லுங்க.
இதுக்கு தான் வேலைக்கு.
சரி மச்சான்.
அது உங்களை சொல்லி தப்பு இல்லை, கொத்தனார்களை பார்த்தீங்க அப்படிங்கும்போது அந்த
ஆ அந்த வாடகை விட்டு போகலை அப்படிங்கிறீங்களா?
மச்சான் உள்ளபடியே சொல்கிறேன், இங்கே நம்ம ஊரில் பெண்கள் கூட்டம் தான் அதிகமாக இருக்குது.
ஆ ஆமா.
ரசிகர்கள் ஆமாம், ஆண்களை விட பெண்கள் கூட்டம் அதிகமாக இருக்குது. அதனால உங்களை தவறாக நான் சொல்லக்கூடாது, தெரியாமல் சொல்லிட்டேன்.
ஏன் ஏன் தவறா சொல்லலை நீங்க?
நீங்கள் இந்த விஷயத்தில் சரியில்லாத ஆளுங்கிறது தெரிஞ்சு போச்சுல்லப்ப.
இல்லை, நீங்க என்னை தவறா சொல்லலை மச்சான்.
சரி இருக்கட்டும். போதுவார் ஒரு மானது வேகமதாய் அப்படின்னு சொன்னா ஏன் மான்னு சொன்னேன்?
ஆமா சரி, நீங்க மானை தேடி வந்தவங்களுக்கா நான் மானை தேடி வர்றாங்களே நம்ம இடத்துக்கு.
போது வாரம் ஏன் அதை குறிப்பா மான் சொல்லணும்?
எங்க மானு தாங்க பாஞ்சு ஓடும்.
இப்ப கழு கழுதையை சொல்லலாம், புளியை சொல்லலாம், யானை குட்டியை சொல்லலாம், பன்றி குட்டியை சொல்லலாம்.
ஆமா,
ஏன் நான் மான் குட்டின்னு சொல்லணும்? அங்கதான் ஒரு கதையே ஆரம்பம்.
என்ன கதை?
எப்படின்னு கேளுங்க. மணி என்ன?
மணி பார்த்தீங்கன்னா நாலு ஐம்பத்தி அஞ்சா போகுது.
அஞ்சு மணிக்கு அப்பத்தான் ஆரம்பிக்குது. ஏன் மான் குட்டின்னு சொல்லணும்னா, இங்க ஒரு பொம்பளை பிள்ளை இருக்குதே, அந்த பிள்ளை பிறந்தது மான் வயிற்றுக்குள்ள இருந்து.
சரி. ஆமா
ஆமாவா? மான் வயிற்றுல தான் பிறந்தா தெரியுமா?
ஆமா.
சரி, அப்ப அது அப்பா யாரு?
அவங்க அப்பா அன்னைக்குன்னு வந்து மான்குட்டி இருந்து பிறந்துச்சு.
இல்லையா?
பிறந்தது
இருங்க இருங்க, அதை கேட்கல. மான்குட்டி பிறந்து நான் சொல்லிட்டேன். மான்குட்டி பிறகுன்னா மான் தான் அம்மா. அப்ப அப்பா பேரு?
அதாங்க மான்குட்டில இருந்து பிறந்துச்சு.
பேச்சுக்கு மாத்தமில்ல, சத்தியமா சொல்றேன். அப்பா பேர் யாருன்னு மட்டும் சொல்லிட்டீங்கன்னா, ஏன்னா சம்பளம் மட்டும் கேட்குறீங்களா?
ஆமா, ஏன் நாலாயிரத்தி இரநூறு தான்.
எவ்வளவு? அது அது உங்களுடைய விருப்பம். என்ன
இப்போ எதுக்குத்தான் அதை சொல்லேன் இப்ப?
இப்போ இது வேணா, நீங்க அப்பா யாரு, அது மான்குட்டி பிறந்தது உண்மை, அது வந்து புராணம், அதை மாற்ற முடியாது.
உண்மை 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 உண்மை.
அப்படின்னா அதுக்கு பிறக்கிறதுக்கு காரணமா ஒருத்தர் இருந்திருப்பார்ல, அவர் பேர் மட்டும் என்னன்னு சொல்லிருங்க.
ஆமா ஐயா, இந்த மான்குட்டியோட அப்பா.
ஐயாயிரம் ரூபா உங்க சம்பள பேச்சுக்கு மாத்தமில்ல, நீங்க எல்லாம் சாட்சி.
ஆமா,
அந்த ஐயாயிரம் ரூபா நான் உங்களுக்கு தர்றேன்.
உங்க அப்பா ராமச்சந்திரன். மானுக்கு பிறந்துச்சு, அவங்க அப்பா பேரு ராமச்சந்திரன்.
ஏய், மானுக்கு பிறக்கல, மான் வயிற்றுல பிறந்துச்சு. மான் வந்து பெண்மானு.
நீ வேட்டு போடுறதோட நிப்பாட்டி போடுவோம்.
ஆனா ஏய் இங்க கேளியா, நீ என்னையா? சரி, நீ அப்ப அவர்கிட்ட எல்லாம் அங்க வர இல்லாட்டி இங்க வர ஏன்ட்ட கேட்கலாம்ல.
இல்ல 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 கோச்சுக்கிறாங்க வாங்க. இல்லைங்க, நீங்க கேட்டீங்க, நீங்க சொல்லிட்டீங்க, அதுக்காகத்தான் மான்குட்டியில இருந்து பிறந்துச்சு. ஆனா அவங்க அப்பா பேரு ராமச்சந்திரன்.
சரி, இல்ல நான் நானே விடைய சொல்லிடுறேன். சிப்சி வாங்கி தரியா?
சரி சரி சரி, வாங்கிட்டார் வாங்கிட்டார்.
சத்தியம் பண்ண. அப்ப நான் சத்தியம் பண்ண அப்புறம் போயா கதையை அதுக்கப்புறம் தான் ஆரம்பிக்கணும்.
ஏங்க சும்மா சொல்லுங்க. என்ன இருங்க இருங்க இருங்க. இல்ல இல்ல, நீங்க சொல்லுங்க, நான் வாங்கி தரேன்.
என்ன என்ன பேச்சுல சுத்தம் இருக்கணும்.
உண்மை உண்மை உண்மை.
சத்தியம் பண்ணு.
ஆ சத்தியம் எல்லாம் வாழ்நாளே பண்ண.
ஐயாயிரம் ரூபா நான் தர்றேன்ட்டேன். இப்ப நீ சொல்லிட்டீன்னா
ஆ அந்த சொல்லிட்டேனே.
வள்ளி பிறந்தது மான் வயித்துல, ஆனா அப்பா யாருன்னு சொல்லிட்டீன்னா
ஆமா சரி, அதான் சொல்லிட்டேனே, ராமச்சந்திரன்.
என்னது தம்பி, நீ சொல்றது லட்சுமி பிரியா அப்பா பேரை சொல்ற, நான் கேட்கறது வள்ளியை கேட்கிறேன், வள்ளியோட அப்பா.
ஆமா, அதுதானே இங்க மாணவர். நான் என்ன சொல்றேன்னா, அதோட இதுதான் நான் சொல்றேன், அதோட அப்பா வச்சா நான் சொல்றேன்.
ஆனா நீ நல்லா ஏமாத்துறாய், ஆளுக்கு தகுந்த மாதிரி பேசுற, நல்லா பேசுறவங்கள்ட்ட தெளிவா பேசுற, நிறைய வெண்பா கவி எப்படிப்பட்ட ஆளையும் தடுமாற வைக்கிற. ஆனா என்னைய வந்து கா சிரிப்பு நடிகர் மாதிரி ஆகிட்ட.
இல்ல இல்ல, அப்படி நினைக்காதீங்க.
அப்புறம் ஏன் மதிச்சு பேச மாட்டேங்கிறிய?
ஏங்க மகிழ்ச்சி தாங்க பேசுறேன்.
ஏன் அப்ப நான்
நீங்க நீங்க சண்டைக்கு வர மாதிரியே பேசுறீங்க.
நீ அப்படி இல்லை, அதாவது உங்களுக்குன்னு ஒரு தகுதி வச்சிருப்பீங்க போல இருக்கு, அவங்கள்ட்ட மட்டும்தான் அது பேசணும்.
அப்படிலாம் இல்லை, நான் எல்லாருமே எனக்கு முக்கியம்தான்.
அப்புறம் என்னைய ஓரங்கட்ட, அப்ப நீங்க ஏன்டா வாதம்?
எல்லார்ட்டையும் நான் ஒரே மாதிரி தான் பேசுவேன்.
சரிங்க, இப்ப நானும் பேர் வாங்கணும்ல, அப்ப நீங்க எதிர்வாதம் பண்ணாதான் நான் பேர் வாங்க முடியும்.
ஆமா, அதைத்தான் நான் சொல்றேன். நீங்க கேட்டீங்க.
நான் வந்து ஐயாயிரம் ரூபா சம்பளம் தரேன்ட்டேன்.
சரி.
வள்ளியோட அப்பா பேர் என்னன்னு சொல்லிட்டீங்கன்னா, தம்பிராஜங்கிறது வளர்ப்பு தந்தை, அது இல்லை.
ஆமா, அது இல்லை, அது இல்லை.
ஆ மான் மான் வயிற்றுல பிறந்துச்சுல, ஒரு பெண் ஆணும் பெண்ணும் இணைந்தாதான் ஒரு குழந்தை பிறக்கும்.
ஆமா உண்மை.
சும்மா பிறக்குமா?
அது எப்படி?
ஒரு மடமாது ஒருவனுமாகி இன்ப சுகந்தரும் அன்பு பொருந்தி உணர்வு கலங்கி ஒழுகிய விந்து ஊறு சுரோனிதம் மீது கலந்து பணியிலோர் பாதி சுதுளி மாது பண்டியில் வந்து புகுந்து திரண்டு பதும வரம்பு கபடமதென்று பார்வை மெய் வாய் செவி கைகால் என்ற உருவமாகி உயிர் வளர் மாதம் ஒன்பது ஒன்று நிறைந்து மடந்தை யுதரம் அகன்று புவியில் விழுந்து யோகம மாறமும் நாளும் அறிந்து.
உண்மை உண்மை உண்மை. அதெல்லாம் உண்மைதான்,
அவ்வளவு சங்கதி இருக்கு.
உண்மை.
அப்ப ஒரு மடமாது ஒருவன் மாகின்னு அந்த ஒருவன் ஒரு வருதுல, ஒரு மடமாங்கிறத மான வச்சுக்கோ.
ஆமா ஆமா.
ஒருவன்கிறத அப்ப யாரு?
ஆ
ஏய், நம்ம ரெண்டு பேருக்கும் பேச்சு இருக்கோம். நான் நீ அங்கிட்டு போய் அவங்கள அம்பளுக்கிறது
ஆமா. இந்த வம்புழுக்கலங்க அப்படின்னு பொண்ணு அப்படிங்கிற அதை பார்த்தேன் நான்.
எத்தனை பேரை நீ நாரத வேஷம் போட்டு போய் அசிங்கப்படுத்துற.
யாரு? நானா?
அப்ப நாங்க போற கடைகிட்ட பேசிட்டு இருக்காங்க, இவருக்கு தான் தொண்டை நல்லா இருக்கு அவரை விட அப்படிங்கிறாங்க.
ஆ நான் நான் இருங்க இருங்க, நான் சொல்ற ரெண்டு நிமிஷம் கேளுங்க.
அப்ப அது வந்து கேவலப்படுத்துற மாதிரி தானே.
நான் இதைத்தான் சொன்னேன்னா
ஆதி முதலாகி ஆனந்த வடிவாகி நாத ஒலியாகி நம்பிக்கை பொருளாகி வேதம் புகழும் எங்கள் விநாயக பெருமானே உன் பாதம் பணிந்தோம்.
அதைத்தான் நான் சொன்ன. நீங்க
எங்கள் நாடகத்திற்கு
முதற்கூட்டு
நாடக கலைஞர்களுக்கு நல்வழி காட்டு அப்படின்னு நீங்க பாடும்போது எனக்கே உடம்பெல்லாம் புள்ள வச்சுச்சு.
அல்ல, அந்த பாடல்ல அந்த அனுப்பல்லவி கேளுங்க.
எதுவுமே ஒண்ணுல கூட சேராம
சேராம படிச்சாத்தான் அது பெரிய ஆளாக முடியும்.
இல்ல அப்படி நீங்க பாடுறீங்க. ஆனா கடையில என்ன பேசிட்டு இருக்காங்கன்னா, அடே அப்பா நாரதர் கூட தொண்டை அப்படி இல்லையா அப்படின்னா அப்ப ரசனை எப்படி போயிடுச்சு பாருங்க.
அப்படி இல்லை.
சரி, அதெல்லாம் தேவையில்லை.
ஆ
நான் ஐயாயிரம் ரூபாய் பந்தயம் கட்டினேன் அப்படி இல்லாட்டி இன்னொன்னு சொல்லுவோம்.
ஆ சரி
நீங்க என்கிட்ட ஒரு கேள்வி கேளுங்க, பதில் சொல்ல முடியாட்டி நான் ஐயாயிரம் ரூபாய் உங்களுக்கு கொடுத்துறேன்.
ஐயா இங்க வாங்க. உங்கள்கிட்ட நான் கேள்வி உங்கள்ட்ட கேட்க தெரியாம இல்லை, நீங்க கேட்கிற கேள்விக்கு எனக்கு பதில் தெரியாம இல்லை. எனக்கு தெரியாது, நான் சொல்லலை. இதே ராமச்சந்திரன் சொல்லிட்டேன்.
ராமச்சந்திரன்கிறது எம்ஜி ராமச்சந்திரன் இருக்காரு.
ஆமா, அந்த ராமச்சந்திரன் வேற, இந்த ராமச்சந்திரன் வேற.
சீதாதேவியை திருமணம் பண்ணாரு, அவர் ராமச்சந்திரன் தான்.
ஆமா உண்மை. இந்த முனீஸ்வரி அக்கா இருக்காங்கல்ல, அவங்க பேரு, அவங்க வீட்டுக்காரர் பேரு ராமச்சந்திரன்.
ஜானகி ராமச்சந்திரன். ஆனா இதெல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கிற முனீஸ்வரி அக்கா வீட்டுக்கார பேரெல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்க.
எங்க அவங்க அங்க இருக்கு.
இந்த பிள்ளைய தூக்கிட்டு வந்தீங்க இல்லையா, எங்க இருந்து தூக்கிட்டு வந்தீங்க?
ஆமா, எங்க காட்டுல அனாதையா கிடந்துச்சு, பள்ளிக்கிழங்கு தோண்டப்பட்ட கொடியின் இடையே கிடந்துச்சு.
தயவுசெய்து அநாதைங்கிற வார்த்தை மட்டும் தயவுசெய்து சொல்லாதீங்க. இந்த உலகத்துல யாருமே அநாதை கிடையாது.
எங்க கிடந்தது தனியா கிடந்த பிள்ளை எப்படி சொல்லுவாங்க?
அநாதைன்னு சொல்லாதீங்க தயவுசெய்து அந்த வார்த்தை.
சரி, தனியாக ஆத்தா பேர்ல விடு விட்டு விட்டு கிடந்துச்சு.
சரி,
அதை தூக்கி வந்து வளர்த்து ஆளாக்கி நாங்க வச்சிருக்கோம்.
ஏன்னா அப்ப நீங்க சின்ன பிள்ளையா இருந்திருப்பீங்க உங்க அப்பா தூக்கிட்டு வரும்போது.
ஆமா,
அந்த குழந்தைய தூக்கிட்டு வரும்போது நீங்களும் சின்ன பையனா தான் இருந்திருப்பீங்க, பெரிய ஆளா இருந்திருக்க மாட்டீங்க.
ஆமா,
விவரம் தெரியாத வயதா இருந்திருக்கும். அதனால அப்பா பேர் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை.
நாங்க எப்படி விவரம் தெரியாம இருப்போம்?
இன்னொன்னு மா இன்னொரு மாமா, அதுல ஒரு சிக்கல் இருக்கு மாமா.
தூக்குனா
அந்த பிள்ளைக்கே தெரியாது. ஏன்னா அது பிறக்கும்போது எப்படி இருப்பாங்க?
அது தெரியாது.
பிறக்கும்போது சின்ன குழந்தையா இருப்பாங்களா பெருசா இருப்பாங்களா?
எங்க பிறக்கும் போது பெரிய ஆளா இருப்பாங்க.
அப்ப சின்ன குழந்தையா இருக்கும்பொழுதே போட்டு போயிட்டாங்க. எப்படி அப்பா பேர் தெரியும்? அதுக்கே தெரியலும் போது அப்புறம் நான் உங்கள்ட்ட அவங்க அம்மா யாரு?
அவங்க அம்மா சொல்லுவாள்ல, நான் அவங்க அம்மா சொல்ல
ஓ வா, அப்புறம் ஏட்டி இப்படியா நீங்க கேள்வி கேட்டீங்க வச்சுக்க.
ஏட்டி புட்டியா கேட்கறங்க, அவங்க அம்மா சொல்ல மாட்டாங்களா?
அவங்க அம்மா யாரியா வளர்த்ததை உங்க அம்மா தானே வளர்த்தாங்க.
அட எங்க அம்மா தாங்க வளர்த்தாங்க.
அவங்க அப்பா நீ யாரை சொல்லி வளர்த்துருப்பாங்க? நம்பிராஜனை சொல்லி தானே வளர்த்துருப்பாங்க.
ஆமா, அப்புறம் சொல்லியிருப்பாங்க. அப்புறம் என்னதான் இருந்தாலும் சின்ன பிள்ளைக்கு வந்து அவங்க அவங்களுக்கு யாரு எந்த அப்பா தெரியும்? அந்த அம்மா சொல்றதே அப்பான்னு அதை ஒத்துக்கிறோம்.
அதாவது நடந்த உண்மை என்னன்னா பிள்ளைய திருடிட்டு வந்துட்டீங்க.
அப்படி சொல்லாதீங்க.
அப்பா அம்மா பேரு தெரியல, பிரச்சனை அதான்.
எனக்கு இங்க இருங்க, எனக்கு திருட்டு பழக்கம் மட்டும் இருக்காது.
இத மறைக்கிறது தேவை வந்து.
இல்ல இல்ல, திருட்டு பழக்கம்னு சொல்லாதீங்க. தெரியாம எடுத்துட்டு வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லுங்க.
ஓ திருட்டு பழக்கம் இல்லைன்னா திருட்டு பழக்கம் இல்லைன்னா அப்ப அந்த கதவு,
ரெண்டும் ஒண்ணுதான்
காட்டுக்குள்ள திருடுறது இப்ப வந்து வீட்டுக்குள்ள வந்து திருடுறாங்க. இப்ப வந்து
ஏங்க
அதாவது க கதவு திறந்திருந்தா திருடுவாங்க, கேள்விப்பட்டிருக்கோம்.
செஞ்ச வேலை. ஆமா,
கதவையே திருடுவாங்களா எங்கேயாவது?
கதவை திருடாங்க, கதவை திருடலைங்க.
வேலை பண்ற
உள்ளபடியே எல்லாருடைய மனக்கதவையும் திருடுனதுனாலதான் எல்லாம் சிரிச்சாங்க.
ஏங்க
எல்லாத்தையும் மகிழ்ச்சியா ஆனந்தமா வச்சிருந்தீங்க.
சரி,
இந்த இதயம் என்னும் இரும்பு பூட்டை திறக்கணும்னா அவ்வளவு சின்ன விஷயம் இல்லை.
ஆமா ஆமா,
அதுக்கு நகைச்சுவை மட்டும்தான். வாழ்த்துக்கள், உங்களுடைய கலை வாழ்க.
தம்பி. அந்த ஆனந்த பேரின்ப ஞானத்தின் தலைவன், அதை மட்டும் பாடுங்க.
மச்சான் ஏ சத்தியம் பண்ண முடியா? சித்தி வாங்கி தரேன்.
எதுக்கு இதான் சொல்லவே இல்லையே.
நான் சொல்ல விடை நான் சொன்ன வாங்கி தரீங்களா?
ஆ ஆ சொல்லுங்க தரேன்.
சத்தியம் பண்ண போனா அப்பனா அந்த பேச்சே கூடாது.
நான் சத்தியம் இல்லை, இங்க இருங்க, நான் சத்தியம்லாம் கரெக்டா இருக்கணும். நம்ம பழக்கம்லாம்
போதுவார் மனித
இவரதே அந்த மானோட அப்பா தெரியுதா?
நானா நான் தாத்தா.
அப்பா.
குரமான்களே ஒரு மன்னர் கடிவடிங்களே.
அழுத்தப்புக்குள்ள மான்களே ஒரு மாணவர் கிட்ட நீங்களே
குரமான்களே ஒரு மன்னர் கடிவடிங்களே. கை நம்பிய கை நம்பிய குரமான்களே ஒரு மன்னர் கடிவடிங்க.
ஐயா மச்சான், ஐயா மச்சான் மன்னாரு இப்ப என்ன சொன்னாரு? காரைக்குடி பக்கத்தில கழனி ராஜா ஊரு இருக்கு. கழனி வாச பக்கத்தில கருப்பையா டீக்கடை
முயற்சிக்கு வாழ்த்துக்கள். ஏதோ பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ஆனா முழுசா பண்ணா விட மாட்டேங்கிறாங்க இசைக்கலைஞர்கள்.
இல்ல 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 ஆர்வம் இல்ல, அப்படி இல்ல. ஆடுவோம் அப்படின்னு பார்த்தா இந்த தூசி கீசியமா இருக்கு.
அதாவது பெண்கள்கிட்ட பொதுவா இப்படி முரட்டுத்தனமா ஆடவே கூடாது.
ஊர்ல பொன்னாட வேற பொத்தோன்னு சொன்னாங்க.
பெண்மை என்றால் மென்மை என்று பொருள். அதனால பெண்கள் வந்து பூவையர்னு சொல்லுவாங்க. நம்ம ஆடும் பொழுது, பாடும் பொழுது, பேசும் பொழுது பெண்ணுக்கு வந்து ஒரு ஆசை வரணும். ஆகா, மறுபடியும் இவரோட எப்போ பாடலாம், பேசலாம், ஆடலாம். இப்படி மாக்கு மாக்கு நின்று குத்தாட்டம் பண்ணினா எப்படி?
என்னங்க நல்லா
பாரிஜாத பூவே அந்த தேவலோகத்தேனே வசந்த காலம் தேடி வந்தது, மதன ராகம் பாட். கைய பத்தியா இப்படி நீட்டக்கூடாது கைய.
எனக்கு விவரம் தெரியல.
பாரிஜாத பூவே இருமா, நீ என்னமா?
என்ன ஆரம்பிக்கலையா?
பாரிஜாத பூவே அந்த தேவலோகத்தேனே, பாரிஜாத பூவே அந்த தேவலோகத்தேனே, வசந்த காலம் தேடி வந்தது, மதன ராகம் பாட வந்திடு.
பாரிஜாத பூமி
ஊரது நீரில் ஊர்வலம் போவோம், ஊர்வலம் போவோம். வானது ஊஞ்சல் ஆடிடுவோமே, ஆடிடுவோமே, வீணையை மீட்டுகின்ற பாடியும் நீ, நாரதன் பாடுகின்ற கானமும் நீ, நீலமேகமே ஒரு வானம் பாடியே சோலை குயில்கள் ஜோடி. அப்ப அந்த மென்மையை நான் பண்ணல, உங்களுக்கு பண்ணி காமிக்கிறேன். இது மாதிரி பாடினா தான் பெண்ணுக்கு வந்து ஒரு விருப்பம். அதை விட்டு
எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு.
என்ன முடிஞ்சு
அப்புறம் இதுக்கு மேல பண்ணி காமிக்கிறாங்க. ஊர்வலம் போகும் கொட்டாய்க்குள்ள போறியா?
இல்லைங்க, போற மாதிரி நடிப்பு போவோம்.
போற மாதிரி இல்ல, போயிட்டு வந்துட்டிய.
நீ ஏன் முடிச்சு விட்டுருவா போல இருக்கியா சொல்லி அதை இதை சொல்லி. சரி இருக்கட்டும். ஏன் இந்த பெண் யார்?
உங்க தங்கச்சி.
தங்கச்சிட்டையா தப்பா நடந்துக்கிட்டே?
தப்பா நீங்க நடக்கல, தப்பா நினைச்சீங்க, ஆனா தப்பா நடக்கல.
ஆண்டவா, தப்பா நினைக்கிறதாயா தப்பு? தப்பு கூட பண்ணலாம், ஆனா தப்பா நினைக்கிறது இருக்கு பாருங்க. எண்ணம் தவறா செயல் தவறா?
செயல் தான் தவறு.
செயல் வந்து ஒண்ணுதான், எண்ணம் தான் தவறு. எப்படின்னு கேளுங்க.
அங்க என்ன வரும் போயிட்டு என்னத்தை செஞ்சா இராவா?
இப்ப ஏ ஏ இருடா, இருங்க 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 ஏ இருங்க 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 இருங்க
நிப்பாட்டு, நிப்பாட்டு, நாடகத்தை நிப்பாட்டு.
என் பா என் பாடி கடை கூப்பிடியா?
இருங்க. ஆனா தெரியாம சொல்லிட்டேங்க. செயல் வந்து எப்பொழுதுமே சரியானது.
ஆமா
எண்ணம் தான். ஒரு பொம்பளை பிள்ளை போயிட்டு இருக்கு, நிறைய நகை போட்டிருக்கு.
ஆமா,
அப்பா வீட்டுக்காரர் பின்னாடி பாதுகாப்பு போறாரு. நான் என்ன பண்றேன், ஒரு கட்டை எடுத்து அவங்க வீட்டுக்காரர் மண்டையை அடிச்சு அடிச்சு
அதான் மனுஷனுக்கு அர்த்தம்.
ஆளை கொண்டு விட்டு அந்த பிள்ளை நகையெல்லாம் பறிச்சுட்டேன்.
கொன்றான்
நான் நல்லவனா கெட்டவனா? நான் நல்லவனா கெட்டவனா?
கெட்டவன். ஒரு ஒரு ஏங்க ஒரு பாவம் இல்லையா அது?
ஒரு பொம்பளை பிள்ளை ஒரு பொம்பளை பிள்ளை போகுது, அந்த பிள்ளைய நாலு பேர் பலவந்தப்படுத்தி கெடுக்க போறாங்க. நாலு பேரையும் நான் கொண்டுறேன் அடிச்சு அந்த பிள்ளைய காப்பாத்திடுறேன். நான் நல்லவனா கெட்டவனா?
கெட்டவன். ஐயா நாலு பேரும் மெனக்கட்டு போயிருக்காங்க, நாலு பேரையும் அடிச்சு கொண்டிருக்காங்கன்னா அந்த பாவம் சேராதா?
அந்த பிள்ளை பொம்பளை பிள்ளைய கெடுக்கணும்னு விட்டுருக்கணுமா?
அது சரி ரைட்டு அப்படின்னு விட்டுருந்தா முடிஞ்சு போச்சு.
அது போனது வந்து உங்க அக்கா,
சரி சரி வெளியே போயிட்டு வந்துடுவா.
உங்க அக்கா தான் போனது.
இல்ல இல்ல, எனக்கு அக்காவே இல்லை, தங்கச்சியும் இல்லை.
நாலு என்ன தங்கச்சி, தங்கச்சி வள்ளி.
அது எங்க பெரியப்பா மகன்.
அப்ப செயல் ஒண்ணுதான். இங்கேயும் நான் அடி
அது எப்படி எங்க வீட்டுல நுழைஞ்சா எதுவும் பேச மாட்டேன், கம்மு நிப்பேன்னு.
வேற என்ன பண்றது மாமா? இப்ப வந்து செயல் ஒண்ணுதான். அங்கேயும் அடிச்சிருந்தான் ஒண்ணுதான், இங்கேயும் அடிச்சிருந்தான் ஒண்ணுதான். ஆனா இங்க காப்பாற்றுவதற்கு அப்ப செயல் எப்பொழுதும் ஒண்ணுதான், தவறு இல்லை. எண்ணம் தான் சரியா இருக்கணும். உங்க எண்ணம் எனக்கு தெரியும்.
சரி,
பார்க்கத்தான் நீங்க கரடு முரடா இருப்பீங்க, நல்ல மனசுக்காரரு. இது எந்த தங்கச்சியா?
ஆமா
தங்கச்சின்னு தெரியாம ஒரு சில இது நடந்துருச்சு, கோச்சுக்காதீங்க.
சரி, அதனால ஒன்றும் இல்லை, இன்னும் கொஞ்சம்.
ஏன் கேளுங்க, குடும்பம்னா ஆயிரம் இருக்கத்தான் செய்யும். நீங்க தான் சொல்லுவீங்க.
ஆமாம்மா, நீ என்னவோ பண்ணிட்டீங்க, முடிஞ்சிருச்சு.
நம்ம ஆளு கேட்பாங்க உங்களை, நீ இப்படி ஊரெல்லாம் அப்பாட்டி வச்சிருக்கிறியே, அது மாதிரி வீட்டுல பண்ணா என்ன கேட்கும்போது குடும்பம்னா அரிசி தான் அனுசரிச்சு தான் பொண்ணு சொல்லுவா பாரு.
ஆ
அது இவ்வளோ பெரிய தத்துவம். அது எல்லா ஆமா அதெல்லாம் நிறைய படிக்க வேண்டியது இருக்கியா உங்கள்கிட்ட நிறையா. அந்த பொண்ணு ரொம்ப நேரமா காத்திருக்காங்க, அவளை கூட முறைக்கிறாங்களே, என்ன விஷயம்?
முறைக்கல, முகமே அப்படித்தேன்.
இவ்வளவு நேரம் நிக்கிறாங்க, ஏன் பேசிட்டே இருக்காங்க இல்லைன்னா?
தங்கச்சி, கூடலூரு குண்டு மல்லி, கூடலூர் குண்டு மல்லி.
கூடலூரு குண்டுமல்லி வாட பிடிக்க வந்தவள்ளி.
கூடலூரு குண்டு மல்லி காட பிடிக்க வந்தவள்ளி வாச கொத்தமல்லி அங்கே கொஞ்சம் தள்ளி.
வாச கொத்தமல்லி கொஞ்சம் வந்து நில்லி.
குண்டு மல்லி
வாழ பிடிக்க வந்தவழி.
மாங்காய் மரத்துல மாங்காய பாரு, மாங்காய் மறைச்சு வச்சதே. மாங்காய் மரத்துல மாங்காய பாரு, மாங்காய் மறைச்சு வச்சதே. தேங்காய் உடைக்கல சேர்த்து அரைக்கல சிங்கான சிங்க வந்ததா. அடியே மலை காட்டுக்குள்ள சோலை இருக்கு, அந்த சோலையில வாலிபுள்ள வேலை இருக்கு. அரே
ஆசை கொத்தமல்லி ஓய் மாமே கொஞ்சம் தள்ளி, ஆசை கொத்தமல்லி ஓய் மாமே
கொஞ்சம் தள்ளி.
கொண்டாட.
அண்ணா,
வள்ளியை அறிமுகப்படுத்தி வைக்கணும்.
வள்ளியை அறிமுகப்படுத்திக் கொண்டு
ஆனா வேடுவர் மான்குட்டி பிடிக்க வந்திருக்காரு.
தங்கச்சி வேடுவர் மான்குட்டியை தேடி வந்திருக்கிறார்.
மான் குட்டியா?
அது கேட்கட்டும் யாரு என்னன்னு.
இல்ல சொல்லிட்டேன்.
கதையை முறையா நடத்துங்க.
தங்கச்சி நம்ம இடத்திற்கு வேடுவர் வந்திருக்கு.
சொல்லுங்கண்ணா.
சொல்லுங்க, நான் தானே சொல்லிச்சு. வேடுவர் வந்திருக்காருன்னு கேட்டா தானே சொல்லணும்.
என் தங்கச்சி கிட்ட நான் எடுத்து
என்னவோ சொல்லியா, நீ பெரிய மனுஷன்.
வேடுவர் மான்குட்டியை தேடி வந்திருக்காருமா.
கொஞ்சம் கை
மான் குட்டியா? நான் பார்க்கல, நீங்க பாத்தீங்களா?
இல்லம்மா.
நீ பாத்தியா தோழி? அப்ப வாங்க போவோம்.
நல்லா சாப்பிட்டு இல்ல அந்த பாப்பா சொல்லுதுன்னு நீ பாட்டு போனீங்கன்னா ஊருக்கார காலையில கட்டி வச்சு அடிச்சா உனக்கு உடம்பு இருக்கு தாங்குவ, நான்லாம் ஒரு அடிக்கு தாங்க மாட்டேன்.
எப்படி
ஏன் அப்படி கதை இப்படி போயிட்டீங்கன்னா எப்படியா நான் கதை நடத்துறது?
ஆ அப்படி கேளுங்க. என் தங்கச்சி தலைவி சொல்றதை நான் கேட்க முடியும்.
சரி, அவ இப்ப அவங்க வேற ஏதாவது சாப்பிட சொல்லுவாங்க, நீங்க சாப்பிடுவீங்களா?
ஏங்க அதனால எல்லாத்தையும் ஏத்துக்க முடியுமா?
நீங்க சாப்பிட்றத மட்டும் தானே சாப்பிட்றீங்க.
ஆமா,
அப்புறம் அவங்க பேச்சை கட்டி நீங்க போறீங்கன்னா
இருந்தாலும் ஒரு தலைவி சொல்றதை கேட்கணும்ல.
அப்ப போறீங்களா?
போயிட்டு திரும்பி வந்துட்டான்,
சரி, ஏன்
காசு வாங்கணும்ல.
ஆ வாங்க இப்ப சொல்லுங்க.
தங்கச்சி
சொல்லுங்கண்ணா.
வேடுவர் மான்குட்டியை தேடி வந்திருக்கிறார்.
மான் குட்டியே பார்க்கல, அப்புறம் எப்படி நான் ஒரு மான் குட்டி தேடி வருவாரு?
அதைத்தான் சொன்னேன், நான் அப்பையில இருந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
கேட்க மாட்டேங்கிறாரு.
ஆ
சரி, நீங்க காவல்ல கவனமா இருங்க, நான் வேடுவருக்கு மான் இங்க வரல அப்படின்னு சொல்லி வழி அனுப்பி வச்சுட்டு வரேன்.
சரிம்மா, அன்னை போயிட்டு இருப்பாரு.
வழி அடிச்சுட்டு பத்திரமா வண்டியில ஏத்தி விட்டு வாமா, ட்ரெயின்ல ஏத்தி விட்டு வந்துருமா.